சிம்பிள்ங்க. அந்த நடராஜன் இல்லாதப்போ நீங்க சிதம்பரம் சாரை மீட் பண்ணாலே போதும், எல்லா உண்மையும் அவர் காதுல போட்டுடலான்னு தோணுதுங்க.
அப்படிங்கிற
ஆமாங்க, நீங்க சொன்னா அவர் நம்புவார்னு எனக்கு தோணுது. நீங்க அவர்கிட்ட போய் பேசி பாருங்க.
நல்ல ஐடியாவா தான் தெரியுது.
பாரதி அக்காக்கு நாம ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். அவங்க மட்டும் இல்லைன்னா நாம இப்ப சேர்ந்து வாழ்ந்திருக்கவே முடியாது. அவங்களுக்காக நம்ம எதை கூட பண்ணலன்னா எப்படிங்க?
சரி மலர்,
அப்படியே சிதம்பரம் சார் உங்களை நம்பாட்டியும் பரவாயில்ல, உண்மையை அவர்கிட்ட சொல்ல முயற்சி பண்ணுங்கிற ஒரு ஆறுதலாவது நமக்கு இருக்கும்ல. அதை தாண்டி ஒருவேளை நீங்க சொல்றத அவர் நம்புனா அது எவ்வளவு பெரிய உதவியா இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால நீங்க இப்பவே போய் சிதம்பரம் சாரை பார்த்து பேசிட்டு வாங்க.
சரி நான் பேசுறேன். நீ எப்படி வீட்டுக்கு? சரி நான் ஏதோ ஆட்டோ பிடிச்சோன்னே வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நான் இப்பவே போய் சிதம்பரம் சார்கிட்ட எல்லா டீட்டெயிலும் பேசிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன்.
ம், சிதம்பரம் சார்கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. அவர் என்ன சொன்னாலும் கோவப்படாம பேசுங்க. பொறுமையா சொன்னா எவ்வளவு பெரிய கோவக்காரரா இருந்தாலும் கட்டாயம் புரியும்.
இந்த பாரு, கோபத்துல என் வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட வராது. ஒரு நிமிஷம் இரு. இதோ ஆட்டோ வருது, அதில் போயிடு. வா வா இரு. ஆ ஒரு நிமிஷம்.
ஏங்க கவனமா பேசிட்டு வாங்க.
ஆ சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
பேசி முடிச்ச உடனே ஃபோன் பண்ணுங்க.
இந்தா பண்ணா, நீ பத்திரமா வீட்டுக்கு போ, சரியா?
ம்.
வீட்டுக்கு ரீச் ஆனோடனே கால் பண்ணு.
ஆ.
ஆ.
நான் பெத்த நான்சென்ஸும் இங்கே தான் இருக்கானா? நல்லதாக போச்சு. அவனுக்குன்னு தனியாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண வேணாம், ரெண்டு பேருக்கும் ஒரே பர்ஃபார்மன்ஸில் முடிச்சிடலாம். எக்ஸ்கியூஸ் மீ அண்ணே, பிஸியாக இருக்கீங்களா அண்ணே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா உக்காரு வா. வாடா வந்து உட்காரு. என்ன ஆச்சா?
ஆ டூ மினிட்ஸ்.
அண்ணே நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சொல்லு.
அது வந்து ராஜேஷ், நான் அண்ணன்கிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும்.
ம்
If you don't mind கொஞ்சம் வெளியே போறியா?
ஆ
இருற, இவனை எதுக்குடா வெளியே போக சொல்கிற? ஆ, அவன் வெளி மனுஷன் இல்லைடா, குடும்பத்தில் ஒருத்தன்டா. இப்போ சந்தோஷம் இல்லை, அடுத்து குடும்ப பொறுப்பெல்லாம் இவன் தான் பார்த்துக்கணும். இவனுக்கு தெரியணும், சொல்லு.
ஆஹா, அந்த அளவுக்கு என் பிள்ளைய ரெடி பண்ணுறியா நீ? சந்தோஷம். இல்லைண்ணே, இது கொஞ்சம் முக்கியமான விஷயம், அதான் உங்ககிட்ட மட்டும் ரகசியமாக.
என்னடா ரகசியம் வேண்டி இருக்குது? இனிமே எல்லா விஷயமும் எல்லாருக்குமே தெரிஞ்சாகணும். அப்படி மறைச்சு மறைச்சு தான் இவ்வளோ சிக்கல்லாம் வந்திருக்குது. சொல்லு.
இது பாரதி சம்மந்தப்பட்ட விஷயம், அதான்.
எதுவாக இருந்தால் என்னடா, அதான் எல்லாமே தெரியணும்னு சொல்கிறேன்ல. சுற்றி வளைக்காம விஷயத்துக்கு வா, சொல்லு.
இல்லைண்ணே, ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அதை கேள்விப்பட்டோடனே அப்படியே கொலையே நடுங்கி போச்சுண்ணே. ஒரு குடும்பத்தில் இப்படியும் கூடவாண்ணே பொண்ணுங்க இருப்பாங்க? கேள்விப்பட்டோடனே சீச்சி குடும்பமாடா இதுன்னு ஆகிப்போச்சு. அதை சொன்னால் உங்களாலே தாங்கிக்க முடியாது. சின்ன பையன் இவன் எப்படி அதை கேட்டு
எல்லாம் தாங்குவான்டா, இவனுக்கு தெரிஞ்சாகணும், சொல்லு.
அதை எப்படி சொல்கிறதுன்னு தான் எனக்கு தயக்கமாக இருக்குது. பாரதி இருக்காளே, அவளுடைய தங்க மாலதி, அவோ பாரதிக்கு கொஞ்சம் கூட சளைச்சவோ இல்லை போல் இருக்குண்ணே.
மால் மாலதி என்ன பண்ணா?
அவளை பற்றி உனக்கு தெரியாது ராஜேஷ். அவ பயங்கர கிரிமினல். அவ முதல்லயே பாரதி சந்தோஷ கட்டிக்க மாட்டேன்னு சொன்ன உடனே நான் கட்டிக்கிட்டுமான்னு பத்ரி சார்கிட்ட வந்து கேட்டவோ, தெரிஞ்சுக்கோ.
அது எதுக்கு இப்போ?
சம்பந்தம் இருக்குடா. சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் போனதை அவ இன்னும் மறக்கல போல் இருக்கு. அந்த ஆத்திரத்தில் அவ என்னெல்லாம் பண்ணியிருக்கா தெரியுமா?
சொன்னதானப்பா தெரியும், சொல்லுங்க.
ஷே, அதை எப்படி சொல்கிறதுன்னு தான் எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. அந்த பொண்ணுங்களால் இப்படி கூடவாடா இறக்கம் இல்லாமல் இருக்க முடியும்? இந்த மாதிரிலாம் இருக்க முடியுன்றதை என்னால் நம்பவே முடியல.
சொல்லி தொலைடா, எதுவாக இருந்தாலும்.
சொல்கிறேண்ணே, இந்த சகுந்தலா விஷயத்தில் பாரதி கோச்சிக்கிட்டு கொஞ்ச நாள் அவ வீட்டில் போய் இருந்தா, ஞாபகம் இருக்குல்ல?
இப்போ அதுக்கு என்னப்பா?
அந்த சமயத்தில் அந்த வீட்டில் பல பயங்கரமான விஷயங்கள்லாம் நடந்திருக்குடா. அதையெல்லாம் பாரதி நம்மக்கிட்ட மறைச்சிருக்கா.
பயங்கரமான விஷயமா? எதை சொல்ற?
அந்த டைம் பாரதி கர்ப்பமாக இருந்தால, அப்போ பாரதிக்கே தெரியாம பாரதியோட கர்ப்பத்தை கலைக்கிறதுக்கு இந்த மாலதி கர்ப்பத்தோட மாத்திரை கொடுத்துருக்கானே.
ஆ,
இதை கேள்விப்பட்டோன்னே I was very upset, ரொம்ப ஷாக் ஆயிட்டேன்.
பா, கர்ப்பத்தை கலைக்கிறதுக்கு மாத்திரை கொடுத்தாங்களா?
ஆமாண்டா, நல்ல வேளை பாரதி அதை கண்டுபிடிச்சி கடைசி நிமிஷத்தில் அதை குடிக்காம அவாய்ட் பண்ணிட்டா. யார் வீட்டு வாரிச யார் கலைக்கிறது? என்ன நியாயம் இது? இதை பாரதியும் வந்து உங்ககிட்ட சொல்லவே இல்லை பாருங்கண்ணே. ரெண்டு பேர்ல யார் ரொம்ப மோசமானவங்கன்றதை கண்டே பிடிக்க முடியல.
பா, உண்மையிலே மாலதி தான் அப்படி செஞ்சாளா?
உன்ன மாதிரி தான் எனக்கும் முதல்ல கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. ஆனால் கன்ஃபார்ம்டாக மாலதி தான் இப்படி செஞ்சிருக்கா. அவளுக்கு சொந்த அக்காவையே வாழா வெட்டி ஆக்கிட்டு அந்த இடத்துக்கு அவ வந்து இந்த வீட்டை ஆளணும்னு ஆசை. ஏன்னா பணத்து மேலே ரொம்ப பேராசை பிடிச்ச பொண்ணுடா அது. எனக்கு இப்போ முக்கியமான சந்தேகம் என்னன்னா, மாலதி கொடுத்த மாத்திரையினால அவளுக்கு வந்து கர்ப்பம் கலைஞ்சு போய் நம்ம கிட்ட அது சொல்லாம மறைச்சு மகதி செத்து போன செய்தியை யூஸ் பண்ணாங்களோன்னு கூட எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
ச்சே, என்னால் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலப்பா.
டேய் ராஜேஷ், உன்னதான் வான் பண்ணும். நீ அவசரப்பட்டு அந்த மாலதி கிட்ட நேரடியாக அந்த விஷயம் எதையும் கேட்டு வச்சிடாத என்ன? அவ நல்ல பொண்ணு இல்லை. அதுவும் இல்லாமல் சந்தோஷ் கிடைக்கலன்னா பரவாயில்ல, எப்படியும் இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆகணுன்ற ஆசையில் அவ கல்யாணம் பண்ணிக்கிற வெயிட்டிங் லிஸ்ட்டில் உன் பேர் இருந்தாலும் இருக்கும். அதனால் உங்ககிட்ட என்ன பொய் வேணாலும் சொல்லுவா. ஃபார் இன்ஸ்டன்ஸ், பாரதியுடைய கர்ப்பத்தை கலைக்கிறதுக்கு நடராஜன் அங்கிள் தான் மருந்து கலந்து என்னை கொடுக்க சொன்னார், இல்லை சிவகாமி அத்தை தான் கொடுக்க சொன்னாங்கன்னு இந்த மாதிரிலாம் பொய் சொல்கிற அளவுக்கு அவ பயங்கர கிரிமினல் தான். அதுக்கு தான் சொல்கிறேன், நீ எதையாவது அவகிட்ட பேசி வைக்காத.
ஏன்பா, நான் எதுக்குப்பா இதெல்லாம் அவகிட்ட போய் பேச போகிறேன்?
குட். நிறைய விஷயங்கள் உனக்கு தெரியாமல் இருக்கிறது நல்லது ராஜேஷ். ஏன்னா உன்னால் அதெல்லாம் தாங்கிக்க முடியாது. ஏன்னா உனக்கும் எங்களை மாதிரியே ரொம்ப நல்ல குணம். அதான் எனக்கு என்னன்னா, சந்தோஷுக்கு என்னென்ன ஆச்சு, அவன் இதை உங்ககிட்ட சொல்லியிருக்கணும்ல. ஏன்னா கலைஞ்சது அவன் வாரிசு இல்லை. அவனும் சேர்ந்து இதை உங்ககிட்ட மறைச்சிருக்கான்னா அப்போ அந்த பாரதி எந்த அளவுக்கு அவனை மயக்கி தன் கைப்பிடியில வச்சிருக்கணும்.
அண்ணே, பாரதியும் சந்தோஷம் பாவம் எவ்வளோ Drama அவங்ககிட்ட ஆடி பார்த்தாங்க. ஆனால் அவங்க சொன்ன பொய்யெல்லாம் நீங்கள் நம்பவே இல்லை. எனக்கு என்னன்னா, பாரதி சொத்து மேலே ஆசைப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்குண்ணே. பாவம் பிறந்ததுலேருந்தே வறுமை, காசு பணம் பார்த்ததில்ல. அவளுக்கு இந்த சொத்து மேலே ஒரு பேராசை இருந்ததுன்னா I can understand. சந்தோஷுக்கு என்னென்ன ஆச்சு? அவன் உங்களுக்கு ஒரே புள்ள, இந்த குடும்பத்தோட வாரிசு. கேட்டாலும் கேட்கலனாலும் எல்லா சொத்துக்கும் அவன் தானே அதிபதி. அவன் போய் கேவலம் இந்த சொத்துக்காக அவ பேச்சை கேட்டு இந்த மாதிரி உங்களை மாதிரி ஒரு அப்பாவை எழுத்துக்கிட்டு நிற்பான். சிச்சி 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 சிச்சி, நினைக்கவே எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு.
போதும்டா, போதும். பணத்துக்காக இவ்வளவு கேவலமான நடந்துக்குவாங்க. இந்த அளவெல்லாம் ஏன்டா என்கிட்ட வந்து சொல்ற? கேட்கவே அருவருப்பா இருக்குடா. நம்ம குடும்ப வாரிசு இப்படியாடா கேட்டுக்கிட்டு போகணும்? வேணாம்டா நடராஜா, இனிமே இந்த மாதிரி விஷயத்துல என் காதுல போடாத, எனக்கு தாங்காது. அந்த குடும்பத்து விஷயத்தை நான் கேட்க விரும்பல, அருவருப்பா இருக்கு. போதும், நீ சொன்னதெல்லாம் போதும், போய் சேரு.
உங்க ஹெல்த் கண்டிஷன் இருக்கிற நிலைமையில இதையெல்லாம் சொல்றது உங்க மனசுக்கு சங்கடமா இருக்கும்ன்றது எனக்கு தெரியும். ஆனால் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெளிவாக தெரிஞ்சாதானே உங்களாலேயே ஒரு முடிவு எடுக்க முடியும். அதனால தான் வேறு வழி இல்லாமல் உங்ககிட்ட இதெல்லாம் சொல்ல வேண்டியதாக போச்சு. I am sorry அண்ணே.
Sir, sir.
இவன் எதுக்கு இங்கே வந்தான்? பாரதி அனுப்பிச்சிருப்பாளோ?
சார்.
வாராம், என்ன விஷயம்? பாப்பா ஏன் ஏன் நிற்கிற? உக்காரு.
இல்ல பரவாயில்ல, நான் சிதம்பரம் சாரை பார்க்கணும்.
<laughs> நீ பார்க்கணும்னு சொன்ன உடனே உன்னை பார்க்கறதுக்கு அவர் என்ன கதிர் சந்தோஷ் மாதிரி வெத்தாவா இருக்காரு? காலையில அவருக்கு ஆயிரம் வேலை இருக்கும். முதல்ல அவர் ஃப்ரீயா இருக்காரான்னு பார்த்துடுறேன், வெயிட் பண்ணு.
இவன் இருந்தானா சிதம்பரம் சார்ட்ட தனியா பேச வேற முடியாதே.
அண்ணே,
ம், என்ன?
அடுத்த ஆள் வந்திருக்கான், ராம், உங்ககிட்ட பேசணுமா?
வெறும் காஃபியாவது சாப்பிடுங்க ராமு தம்பி.
இல்ல வேணாமா.
ஓ, பாரதி இருந்தாதான் இந்த வீட்ல எதுவும் சாப்பிடணும்னு ஏதாவது வேண்டுதலா?
இல்ல அப்படி இல்ல, வரும்போது குடிச்சிட்டு தான் வந்தேன்.
அண்ணே, நீங்க உங்க டென்ஷனையோ கோவத்தையோ ராம் கிட்ட காட்டிடாதீங்கண்ணே, அவங்கிட்ட பேசிடுங்க. ஏன்னா நம்ம தேவி இன்னைக்கு கதிர் கூட வாழறான்னா, அதுவும் சந்தோஷமா வாழறான்னா அது காரணம் இந்த ராம் தான். பாரதி என்ன சொல்லி கொடுத்தாலோ அதை கிளிப்புள்ள மாதிரி வந்து ஒப்பிக்க போறான். அவன் பேசுறத பொறுமையா கேளுங்க. இந்த சமாதானப்படுத்துற டாபிக் வந்தா மட்டும் இங்க பாருப்பா, எங்க குடும்ப விஷயத்துல நீ அனாவசியமா தலையிடாதேன்னு பக்குவமா சொல்லி அவனை அனுப்பிச்சிடுங்கண்ணே.
சரி வா.
ஆ
ம், எங்கே ஹாலில் இருக்கானா?
ம்.
வணக்கம் சார்.
வணக்கம், உட்காரு. எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
சிடம் சிடம். வீட்டிலெல்லாம் நல்லா இருக்காங்கல்ல?
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் சார்.
மாமா, காஃபி டீ ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா உங்களுக்கு?
வேணாம். எங்கே வந்த? நீயே வந்தியா இல்லை யாராவது என்கிட்ட பேச சொல்லி அனுப்புனாங்களா?
சார் நானாக தான் சார் வந்தேன். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சார்.
இந்த பாருப்பா, நான் ஃப்ராங்காக சொல்லிடுறேன், எதை பற்றி வேணால் பேசு. ஆனால் பாரதியை பற்றி நீ பேச வந்திருந்தா நான் பேச தயாராக இல்லை.
நானும் வெளிப்படையாவே பேசுறேன் சார். பாரதியை பத்தி பேசுறதுக்காக தான் நான் இங்க வந்தேன்.
உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை சொல்றதுக்காக தான் சார் நான் இங்க வந்திருக்கேன். அதுவும் உங்ககிட்ட தனியா பேசணும் சார்.
தனியாக பேசணும்னா இவர் இங்கே இருக்கக்கூடாதுங்கிறியா? இதை பாருப்பா, எது பேசினாலும் இவர் முன்னால் தான் பேசி ஆகணும். அவருக்கு தெரியக்கூடாது ஒன்றுமே கிடையாது.
சார், ஸ்ரீலதாவை இங்க நடிக்க கூப்பிட்டு வந்தது பாரதி தானே நீங்க நம்புறீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அதுல கொஞ்சம் கூட உண்மை இல்ல சார். ஏன்னா ஸ்ரீலதா பத்தின உண்மைகளை கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு மீதியை விசாரிக்கிறதுக்காக என்ன நெல்லூருக்கு அனுப்புனதே பாரதி தான் சார். நான் தான் நெல்லூருக்கு போய் ஸ்ரீலதா பத்தின மொத்த டீட்டெயில கண்டுபிடிச்சு பாரதிக்கு வந்து சொன்னேன். அப்படி இருக்கும் போது எப்படி சார் பாரதி ஸ்ரீலதாவை அனுப்பிச்சிருப்பாங்க
அப்போ ஸ்ரீலதாவை அழைச்சிட்டு வந்தது யாருன்னு சொல்ற ராம்?
சார்? அதான் சந்தோஷம் ஒத்துக்கிட்டாரே சார், ஸ்ரீலதாவை அவர் தான் அழைச்சிட்டு வந்தேன்னு சொல்லி.
என்ன ராம் சொல்ற? ஆ?
நட்ராஜ் என்கிட்ட பேச வந்திருக்கான், நான் பேசிக்கிறேன், பேசாம இரு. இதை பாருப்பா, நீ அப்பாவியா இல்லை அப்பாவித்தனமா பாரதி சொல்கிறதே கிளிப்புள்ள மாதிரி இங்கே பேச வந்திருக்கியா எனக்கு தெரியல. சந்தோஷ் போய் ஸ்ரீலதாவை அழைச்சிக்கிட்டு வந்தான், அது பாரதிக்கே தெரியாதுன்னு சொல்றியா? உனக்கே நம்ப முடியா இருக்குது அது?
அதைத்தானே நானும் சொல்கிறேன். சந்தோஷுக்கு தெரியாம பாரதி ஸ்ரீலதாவை அழைச்சிட்டு வந்தான்னு சொன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா பாரதிக்கு தெரியாம சந்தோஷ் ஸ்ரீலதாவை அழைச்சிட்டு வந்ததா சொன்னா அதுல ஒரு லாஜிக்கே இல்லையே. ஏன்னா சந்தோஷ் முட்டாள் தான், ஆனா பாரதி அப்படி இல்லையே.
சார் நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? நான் சார் கிட்ட பேசிட்டு இருக்கேன் சார்.
ஏன் ஏன் அவரை நிறுத்துற? என்ன தப்பா சொல்லிட்டாரு? சரியா தானே சொல்றாரு. எங்களுக்கு தெரியாத சந்தோஷ பாரதிக்கு தெரியாம ஒரு சமாச்சாரம் பண்ண மாட்டான். இந்த விஷயத்துல மட்டும் அவளுக்கு தெரியாம பண்ணான்னு சொல்ற. நீ நம்பலாம், நாங்க நம்ப தயாரா இல்ல.
சார் அதை தான் ஏன்னு நீங்க சந்தோஷத்தை கேட்டுக்கலாமே சார். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு நீங்க கேட்கவே மாட்டீங்களே.
தேவையில்லை. இந்த விஷயத்துல அவன் என்ன சொன்னாலும் பச்சை பொய் தானே எனக்கு நல்லா தெரியும். அதனால கேட்கல, கேட்க தேவையில்லை.
இல்ல சார், இல்ல, நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க சார், ரொம்ப தப்பு பண்றீங்க சார். நீங்க சந்தோஷம் பாரதி சொல்றதை கேட்கலன்னாலும் அட்லீஸ்ட் நான் சொல்றதையாவது கொஞ்சம் கேளுங்க சார்.
வேண்டாம் ராம், போதும். இது வரைக்கும் உன்னை மதிச்சு பொறுமையா உட்காந்து நான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருந்ததே, தேவி விஷயத்துல எங்க குடும்பத்துக்கு நீ ரொம்ப உதவி பண்ணியிருக்கிற. அதை மனசுல வச்சுக்கிட்டு தான். உன்னை தவிர வேற யாராவது இங்க வந்திருந்தா மோகம் கொடுத்து பேசியிருக்க மாட்டேன்.
இல்ல சார், நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல.
நீ எனக்கு நியாயத்தை சொல்றியா? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? சின்ன பையன் நீ, நீ வந்து எனக்கு நியாயம் கத்துக் கொடுக்குறியா? என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
சார் இப்படி பேசினா எப்படி சார்? ஒருத்தர் பக்கம் இருக்க நியாயத்தை கொஞ்சம் கூட என்னன்னு புரிஞ்சுக்காமல பிடிவாதமா அவங்க மேல குத்த சொல்றதுக்கு தான் உங்க தர்மம் உங்களுக்கு கத்து கொடுத்துச்சா?
போதும், இதுக்கு மேல பேசாத. இதுக்கு மேல நான் உங்ககிட்ட பேச தயாரா இல்ல. நீ போகலாம்.
சார் தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. அதுக்கப்புறம் எந்த முடிவா இருந்தாலும் நீங்க எடுங்க சார். இதெல்லாம் யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்றதுக்காக நம்பிக்கிட்டு அவங்கள குற்றவாளி ஆக்குறீங்களே, அதுவும் நியாயமாவே இருக்கட்டும். அந்த வகையில நீங்க சூப்பர்மேனாவே இருந்துட்டு போங்க. ஆனா அந்த வீட்டுல யாரெல்லாம் தப்பு பண்ணுவாங்கன்னு உங்க மனசாட்சி கேட்டு பாத்தீங்களா சார்?
இந்த விஷயத்துல உனக்கு தெரிஞ்சதை விட தெரியாத ரொம்ப அதிகம். உன்னை மட்டும் புரிஞ்சுக்க. தப்பான ஒரு பொம்பளைக்கா நீ வக்காலத்து வாங்கிட்டு வந்திருக்கிற.
பாரதி செஞ்சது தப்புன்னா ஆரம்பத்துல இருந்து எல்லாத்தையும் பேசணும்னா எத்தனை பேரோட பொழப்பு நாரிடுன்னு யோசிச்சு பாத்தீங்களா சார்?
பாருப்பா, நீ மூணாவது மனுஷன் இருந்தும் ஏதோ ஒரு மரியாதை நிமித்தமா உன் முன்னால் உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன். இதுக்கு மேல எங்க குடும்பத்து விஷயத்தை பத்தி ஒரு மூணாவது மனுஷங்கிட்ட நான் பேச தயாரா இல்லை. தயவு செய்து போயிரு.
ஓ, நான் மூணாவது மனுஷன் இல்ல சார். பாரதி விஷயம்னா நான் மூணாவது மனுஷன். இதே தேவி கதிர் விஷயம்னா நான் உங்க குடும்பத்துல ஒருத்தன் இல்ல சார்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.